வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
L T T E வசமிருந்து கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் காவல்துறை மாதிபரிடம். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் வெளியானது அறிவிப்பு. வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் விடுத்துள்ள கோரிக்கை. கடவுச்சீட்டு பெற செல்லவிருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். தேசபந்து தென்னக்கோனுக்கு வந்த கொலை மிரட்டல். சிஐடிக்கு கிடைத்த அனுமதி. அதிரடியாக கைது செய்யப்பட்ட மொட்டு வேட்பாளர் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. அனுர உரையாற்றவிருந்த மேடையை படம் பிடித்த தமிழ் இளைஞனுக்கு நேர்ந்த கதி. இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் ஏற்பட்ட மாற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் L T T E அமைப்பினர் வசமிருந்து இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் காவல்துறை அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. பத்திரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் இதற்கான நிகழ்வு நடைபெற்றது. பதில் காவல்துறை அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் வியட்நாம் பயணம் குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி அனுர மே மாதம் நான்காம் திகதி முதல் ஆறாம் திகதி வரை வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட பல மூத்த பிரமுகர்களை சந்திக்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை கோசிமின் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளதுடன் அதன்போது அவர் முக்கிய உரையொன்றை நிகழ்த்தவுள்ளதாக அமைச்சின் அறிக்கை தெரிவிக்கிறது. இரு தரப்பினருக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் வணிக சமூகத்துடனும் ஜனாதிபதி ஈடுபடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு ஜனாதிபதியின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத் மற்றும் மூத்த அரசு அதிகாரிகள் குழுவினரும் விஜயத்தில் பங்கேற்கவுள்ளனர். தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் குறித்த சங்க பிரதிநிதிகள் ஊடக சந்திப்பு ஒன்றை முன்னெடுத்திருந்த போது இதனை குறிப்பிட்டுள்ளனர். உள்ளூராட்சி என்பது எமக்கான அதிகாரங்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு. இதை எமது தமிழ் தேசத்தில் இருக்கும் ஒரு தரப்பினரே ஆளுகை செய்ய வேண்டும்.
தென்னிலங்கையின் கட்சிகளின் பிரதிநிதிகள் அவர்களால் இறக்கப்பட்டுள்ள சுயேட்சை குழுக்கள் போன்றவை எம்மை மீண்டும் ஏமாற்றவே முயலுகின்றனர். இவர்களை இனியும் நம்ப முடியாது. இதைவிட வடக்கில் தென்னிலங்கை கட்சிகளின் நலன்களை நிலைநாட்ட எமது சிலர் அக்கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் எமது இருப்பை இல்லாது ஒழிக்க முயல்வது வெட்கக்கேடான விடயம். எமது மக்களுக்காக இதுவரை ஏதோ ஒரு வழியில் உழைத்த எமது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு வாக்களித்து அவர்களின் கரங்களுக்கு கொடுப்பது அவசியம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
என்னென்னு கேட்டால், முந்தைய ஜனாதிபதி போல தான் இப்போ வந்து ஆட்சிக்கு வருகின்ற போது என்பிபி ஏவிபி கட்சி என்றவர் ஒரு போராட்டக்குழு தனக்கும் அந்த நிலையில் தனது உரு தனது தந்தையையும் காணாமலாக்கப்பட்ட செய்ய போது தனக்கு அந்த வலிகள் வேதனைகள் தனது அம்மா பட்ட வேதனைகள் தெரியும் என்று சொல்லித்தான் அந்த ஆட்சி பீடத்துக்கு வந்திருந்தார். அந்த ஆட்சி பீடத்தில் வந்திருக்கின்ற போது வந்து ஆறு மாத காலமாகியும் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் நாம் எந்த விதமான ஒரு முன்னேற்றகரமான எந்த ஒரு பதிலும் அளிக்காத அரசு தான் இப்போது இருக்கிற. அது என்னென்று கேட்டால் வாழையடி வாழ வம்ச பரம்பரை வேண்ட மாதிரி தொடர்ச்சியாகவே தெற்கில் இருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நாடகத்தை தான் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் அவர் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று சொல்லி இருக்கின்றார், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான தீர்வுகளை பெற்றுத் தருவேன் என்று. ஆனால் அது மிக போலியானது. ஏனென்று கேட்டால் அவர் ஜனாதிபதி தேர்தலின் போது சொல்லப்பட்ட வாக்குகள், பாராளுமன்ற தேர்தலின் போது சொல்லப்பட்ட வாக்குகள் அத்தனையுமே பொய்யாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்களை ஏமாற்றி தனது ஆட்சி பீடத்தை சர்வாதிகாரமாக பெற்றுக்கொள்வதற்காகவே அவர் அந்த நடவடிக்கையை துரிதமாக எடுத்துச் செல்கின்றார். எனவே இந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களோட தமிழ் மக்கள்கள் மிகவும் கடமைப்பாட்டுக்கு உள்ளாக இருக்கின்ற. ஏனென்று கேட்டால் எங்களது வாழ்வுரிமைகள் தக்க வைப்பதற்காக நிரந்தர அரசியல் தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் அனைவருமே ஒன்றுபட்டு இந்த பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் எங்களது வாக்குகளை தே சிங்கள தேசிய கட்சிகளுக்கு நாங்கள் அளித்து இன்று தமிழ் பிரதேசங்களில் சிங்கள பேரினவாதத்துக்கான ஆட்சிக்காக தமிழ் மக்கள், இன்றைக்கு தமிழ் உறுப்பினர்கள், ஏன் அந்த தமிழ் உறுப்பினர்கள் தேசிய கட்சியில் சேர்ந்து அந்த வாக்குகளை பெற்று தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர அரசியலை தீர்வை பெற்றுக் கொடுக்காமல் ஒரு அற்ப சொற்ப ஆசைக்காகவும் தங்களோட கதிரைகளை தக்க வைக்கிறதுக்காகவும் அந்த என்பிபி கட்சியில் சேர்ந்து அந்த வாக்குகளை தாங்கள் பெற்று தமிழ் மக்களை ஏமாற்றி அந்த வடக்கு கிழக்கில் ஒரு பிரதேசவாதங்களை உருவாக்கி இன்றைக்கு தெற்கில் உள்ள ஒரு ஒரு தெற்கில் உள்ள ஒரு சிங்கள மக்கள் ஒரு தமிழ் எம்பி அங்கே போய் ஒரு வேட்பாளராக இறங்கி கேட்பாராக இருந்தால் அந்த சிங்கள மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருப்பார்களா? ஆனால் அதை விடுத்து எங்களோட தமிழ் மக்கள்கள் ஒரு அற்ப சொற்ப ஆசைக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கு தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் இருக்கின்றன. அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுகின்றார்கள். இந்த இனத்தின் ஒரு விடுதலைக்காக நாம் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்தில் தமிழ் மக்கள் உங்களுக்கு அவசியமும் அவசரமுமாக இந்த நாங்கள் செய்தியை சொல்கின்றோம் என்றால் ஏனென்று கேட்டால் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வுரிமைகளும் எங்களுடைய நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வும் கிடைக்காமல் போவதற்கு நீங்களே குழி தோண்டி புதைக்கின்றீர்கள். ஏனென்றால் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளுக்கு உங்கள் வாக்குகளை அளிக்காமல் சிங்கள தேசிய கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்கின்றீர்கள். அதே போன்று தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்படுகின்ற கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்குகளை சிதறடித்து எமது தேசமாக நாம் ஒரு மக்களாக ஒரு இனமாக இந்த நாட்டில் எமக்கு வாழ்வதற்கு எந்த உரிமை இருக்கின்றது? ஒரு இனம் ஒரு தேசிய இனமாக வாழ்வதற்கு இன்றைக்கு சிங்கள சிங்கள பேரினவாதம் தான் ஆட்சிகள் தொடர்ச்சியாக ஆட்சி பீடம் ஏறி வருகின்றன. ஒரு தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்கள் யாராவது ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதியாக இந்த நாட்டில் ஆட்சி செய்ய முடியுமா? அந்த ஆட்சி பீடம் இருந்தால்தான் நாம் தம மக்கள் தமிழ் மக்களாகிய நாம் ஒரு இனமாக இந்த நாட்டில் வாழ முடியும். அப்போ அந்த ஒரு கட்டம் வரும் வரை எமது அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் ஒரு தமிழ் மக்களின் ஒரு சொந்த இடத்தில பௌத்த விகாரைகளை கட்டி இன்றைக்கு நாங்கள் எதிர்த்து போராட வேண்டிய மக்களாக இருக்கின்றோம் என்றால் ஏன் ஏன் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பிழையும் இன்றைக்கு இந்த தமிழ் மக்களை தமிழ் தேசியத்தை நேசிக்கின்றவர்கள் ஒவ்வொருத்தரும் தமிழ் மக்களுக்காக பாடுபட்டு அந்த தேசிய கட்சிகளில் நின்று உங்கள் வாக்குகளை பெற்று இந்த இனத்தை ஒரு இனமாக வாழ்வதற்கு இந்த நாட்டில் நீங்கள் அனைவரும் ஒன்று திரள வேண்டும். நமது மாநகர சபை தேர்தல், நகர சபை தேர்தல், பிரதேச சபை தேர்தல் என்பதுதான் நமது முக்கியமான தேர்தல்கள். நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் பெருசென்று. ஆனால் எமது பிரதேசத்தை நாங்கள் தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த தேர்தலில் நாங்கள் சரியான வாக்குகளை இந்த தேசிய தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் உண்மையாகவே இந்த மக்களுக்காக பாடுபடுகின்றவர்கள். அவர்களுக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை சரியான முறையில் வாக்களித்து நாம் ஒரு தேசமாகவும் நாம் ஒரு மக்களாகவும் இந்த நாட்டில் வாழ்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த முறை இந்த உள்ளூராட்சி எதிர்வருகின்ற ஆறாம் தேதி நடக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலிலே உங்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்தி நாம் ஒரு அற்ப சொற்பைக்கு ஆசைப்படாமல் அடிபணியாத தமிழனாக நாம் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கும் நாம் வடக்கு கிழக்கு பிரதேசம் எமது பிரதேசமாக வாழ்வதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வேளையில் உங்களை வாக்களிக்குமாறு நாம் அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒருநாள் சேவையில் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் செயற்படும் சேவை எதிர்வரும் ஐந்தாம் ஆறாம் ஏழாம் திகதிகளில் நிறுத்தப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
பதில் குடிவரவு குடியகழ்வு ஆணையாளர் நாயகம் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அத்துடன் குறித்த திகதிகளில் ஏனைய சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பதில் குடிவரவு குடியகழ்வு ஆணையாளர் நாயகம் கூறியுள்ளார். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு வந்த கொலை மிரட்டல் தொடர்பில் இரண்டு சிறை கைதிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அனுமதி பெற்றுள்ளது. அதன்படி Deshabandhu Tennakon தனது பதவியில் உத்தியோகபூர்வ கடமையை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்துள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் பூசா சிறைச்சாலையில் உள்ள இரண்டு சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவிடம் திணைக்களம் உத்தரவு பெற்றுள்ளது. தேசபந்து தென்னக்கோனின் கோகந்தரவில் உள்ள வீட்டுக்கு சென்ற இரண்டு மூத்த காவல்துறை அதிகாரிகள் பாதாள உலக குழு தலைவர் காஞ்சிபாணி இம்ராஹிமிடமிருந்து அவருக்கு அச்சுறுத்தல் வரக்கூடும் என முன்னர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள காஞ்சிபாணி இம்ரான் தென்னக்கோனை கொலை செய்ய தனது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். காலி இமதுவ பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் லங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அக்மிமன பிரதேச சபையின் வருமான அதிகாரியாக பணியாற்றிய ஒருவருக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உணவடுண்ண பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வர்த்தக உரிமம் வழங்குவதற்காக இருபத்தையாயிரம் லஞ்சம் பெற்றதாக சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். குறித்த விடுதியில் உள்ள ஒரு அறையில் லஞ்சம் வாங்கிக் கொண்டிருந்த போது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை குழுவின் விசாரணை அதிகாரிகள் குழுவால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் காலி பதில் நீதவான் லலித் பத்ரன முன்னிலையில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் காலி முகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் இளைஞர் நேற்று கோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்துக்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபரான இளைஞனின் நடத்தையை கண்காணித்த பின்னர் அவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவர் பதுளை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தற்போது வெள்ளவத்தை கிருளப்பனையில் வசித்து வருவதாகவும் காவல்துறையினர் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த இளைஞன் பிலியந்தலை பகுதியில் பணிபுரிந்து வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். ஜனாதிபதி கலந்து கொள்ளவிருந்த மே தின கூட்டத்தின் மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததால் தான் படம் பிடித்ததாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் இந்த வருடம் மார்ச் மாதத்தில் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி மார்ச் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது கடந்த வருடம் மார்ச் மாதத்துடன் ஒப்பிடும்போது எட்டு தசம் ஒரு சதவீதம் அதிகரிப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதுடன் இந்த வருட மார்ச் மாதத்தில் இறக்குமதி செலவு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டது. இது கடந்த வருடத்தை விட எட்டு தசம் ஆறு சதவீத அதிகரிப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.